எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற இடம் வந்து காஞ்சிபுரம். இப்போ நான் பேச போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்களை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூலி தொழிலாளர்கள் காலைல 5 மணிக்கு எழுந்து 5 6 மணிக்கு எழுந்துட்டு குளிச்சு முடிச்சு ரெடி ஆகிட்டு அப்புறம் ஒரு வண்டி மூலமாக லிஃப்ட்டு கேட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க. கூலி வேலைக்கு போவாங்க, கட்டட வேலைக்கு போவாங்க. 600 ரூவா காசு கொடுப்பாங்க பெண்களுக்கு, ஆண்களுக்கு 700 ரூபா. கொத்தனார் சித்தாளுக்கு 600 700, மேஸ்திரி 1000 ரூபா. அவங்களுக்கு 2 வேளை சாப்பாடு டீ கொடுப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க. அவங்களுக்கு சமூகத்தில் மரியாதை இல்லை. அவங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சரிசமமான கூலி தொழில் தான் எடுப்பாங்க. அதே மரம் வெட்டுற, அப்புறம் முள்வேலி கழிக்கிறது, புல்லு சிதற வேலையெல்லாம் போகிறோம். கூலி தொழில் 600 போய் உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. வீட்டை பெருக்கிறது, ஒட்டரை அடிக்கிற வேலையெல்லாம் போகிறாங்க. அவங்க உழைக்கிறாங்க, அவங்களுக்கு சமூக மரியாதை. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு மாதம் மாதம் தொகுப்பூதியம் மாதிரி நான் உழைக்கிற மக்களுக்கு மாதம் 2000 ரூபா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மாதம் 2000 ரூபா ஊக்கத்தொகை கொடுக்கலாம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, அவங்க வேர்வை சிந்துறாங்க. அதிக கூலி தொழில் உள்ள ஒரு 12 மாவட்டத்தை நான் சொல்கிறேன். அதிக கூலி தொழில் வேலை செய்கிற மாவட்டம் சொல்கிறேன். தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர். கடலூர் முக்கியம் பார்த்தீங்கன்னா கடலூர், சிதம்பரம், பண்ருட்டி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, குறிஞ்சிப்பாடி விவசாயம் பண்ணுற நிறைய கூலி தொழிலாளர் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். தென் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, தூத்துக்குடி, சிவகங்கை, புதுக்கோட்டை உழைக்கிறாங்க, வேர்வை சிந்துறாங்க. அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கான மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. கஷ்டப்படுறாங்க. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற இடத்துல கூலி தொழில் செய்கிறாங்க, மாப்பிள்ளை அப்படி இழிவுபடுத்துகிறாங்க. உழைக்கிற மக்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்க. அவங்களுக்காக வாரத்துக்கு 2 நாள் வேலை செய்கிறாங்க. 5 நாள் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், வாரத்துக்கு 2 நாள் பிரியாணி, முட்டை, அந்த மாதிரி கொடுங்க, மரியாதை கொடுங்க. உழைக்கிறவர்கள் பெரிய பெரிய மாட மாளிகை வீடு கட்டிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உழைப்பாளிகளை கூலி தொழிலாளர் தான் கட்ட முடிஞ்சுது. பணக்காரவன் அறிவு வேலை கொடுத்து படித்து முன்னுக்கு போவான். அவங்க மக்கள் ஏழ்மையான மக்கள், பொருளாதாரத்தில் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கிற மக்கள்லாம் படித்து கல்வி ரீதியாக முன்னுக்கு வந்து வர ரொம்ப காலம் ஆகும். சில பேர் நம்ம சாப்பாடு வயிற்று பிழைப்புக்கு உழைக்கணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நான் படிப்பே தியாகம் பண்ணிட்டு படிச்சவங்களே இப்போ கூலி தொழிலாளி போகிறாங்க. ஒரு 1500 கிடைக்குது, அந்த மாதிரிலாம் போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களும் சமுதாயத்தில் சரி மதிப்பு அளிக்கப்பட வேண்டும். கூலி தொழிலாளியை வணங்குகிறேன், ஏன்னா உழைக்கிறாங்க. அவங்கெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ தோட்டம் தண்ணி பாய்ச்சல் வேலை உழைக்கிறாங்க. உழைக்கும் மக்கள், அதிக உழைக்கும் மக்கள் இருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர். அங்கே தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி. மேற்கில் பார்த்தீங்கன்னா கரூர், சேலம், அந்த சைடில் உழைப்பாளர், கோயம்புத்தூர், ஈரோடு. அந்த மாதிரி உழைக்கிற மக்களுக்கு மரியாதை கொடுங்க. உழைக்கிற மக்களுக்கு அவங்களுக்கு புகழ கூட தேவையில்லை. அவங்களுக்கான சரியான கூலிகள், அவங்களுக்கு சரியான மரியாதை, அவங்களும் சரிசமமாக பாருங்கள். இப்போ கூலி தொழிலாளி அதிகமாக இருக்கிற மாநிலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உத்தரப்பிரதேஷ், பீகார், தமிழ்நாடு, கேரளா. தென்னிந்தியாவில் அதிக கூலி தொழிலாளி உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு சரிசமமான வாய்ப்பு கொடுக்கணும். கூலி தொழிலாளி உயர்ந்த நல்ல நிலைக்கு வரணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.